வணக்கம். Tamil Nilam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Nilam என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், விவசாய நிலங்கள் மற்றும் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மனை பிரிவுகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சேலம் to சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மிகச்சிறந்த இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலம் பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதை போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ தேவைப்படுபவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் கமர்ஷியல் பர்பஸிற்கு ஏற்ற இந்த இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சேலம் to சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் பதினோரு சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. பைபாஸ் ரோடு வேசிங்கில் சுமார் முப்பது அடி அகலமும் நூற்றி அறுபது அடி நீளமும் கொண்ட இந்த இடம் கிழக்கு பார்த்த மனையாக உள்ளது. சேலம் to சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இடம் என்பதால் வீட்டு மனை மற்றும் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மிகச்சிறந்த இடமாகவும் உள்ளது. மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸிற்கு ஏற்ற மிக சிறப்பான இடமாகும். இம்மனை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் S P office, A two B, வசந்தம் ஹோட்டல், பாரதி மகளிர் கல்லூரி மற்றும் ஆக்சாலிஸ் பள்ளிக்கூடம் போன்ற புகழ்பெற்ற ஹோட்டல் மற்றும் பள்ளி நிலையங்களுக்கு அருகில் பைபாஸ் சாலையிலேயே உலகங்காத்தான் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. நல்ல சாலை வசதியுடன் கமர்ஷியல் பர்பஸுக்கு ஏற்ற இந்த இடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இவ்விடத்தின் உரிமையாளரிடமே நேரில் பேசலாம். இவ்விடத்தின் விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலமாக இலவசமாக உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தருகிறோம். மேலும் இவ்விடத்தை பற்றி முழு தகவல் அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.